வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சூப்பரான முட்டை வச்சு ஒரு முட்டை சுக்கா தாங்க பண்ணி சாப்பிட போகிறோம். இந்த முட்டை சுக்கா வந்து அப்படியே ஈரல் சுக்கா மாதிரி சும்மா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், ஏன் தயிர் சாதத்தோடு கூட சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதோடு வந்து நல்லா ஊத்தப்பம் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இந்த முட்டை சுக்காவை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இவ்வளோ அருமையாக சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரியே உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. இது செய்கிறது ரொம்ப எளிமையான முறையிலே செஞ்சு முடிச்சிடலாங்க. இதுக்கு தேவை ஒரு 6 முட்டை. நல்லா வந்து ஒரு கிண்ணத்தில், நம்ம எந்த கிண்ணத்தில் வந்து வேக வைக்க போகிறோமோ அந்த கிண்ணத்துலேயே உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த இது ஃப்ளாட்டாக தட்டு மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அதிலே கூட உடச்சி ஊற்றிக்கோங்க. 6 முட்டையை இந்த மாதிரி உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூனு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து முட்டையை நல்லா கலக்கி விட்டுட்டு மிளகுத்தூள் உப்பு எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம அதுக்கு வந்து ஒரு தூக்கி வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு மாதிரி ஒன்று வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு சின்ன தட்டு மாதிரி கவுத்தி இல்லை கிண்ணங்கணக்காக கவுத்தி போட்டு வச்சாலும் நல்லா தான் வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம முட்டையை கலக்கி வச்சுருக்க பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு மேலே ஒரு மூடி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இட்லி சட்டியும் மூடி வச்சுருங்க. இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா முட்டை நல்லா வெந்து வந்திருக்குங்க. ஒரு கத்தி விட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கத்தியில் வந்து ஒட்டாமல் வரும். இப்போ அதை நம்ம எடுத்து அந்த கிண்ணத்தை எடுத்து வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கு பின்னாடி அந்த ஓரத்தை பூரா நீங்கள் வந்து அப்படியே எடுத்து விடுங்க. எடுத்து விட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதுக்கப்புறம் ஒரு தட்டில் அப்படியே திருப்பி போட்டு தட்டி விட்டு எடுத்திங்கன்னா அது அப்படியே நல்லா வந்து அது ஒரு கேக் மாதிரி நல்லா வெந்து நம்மளுக்கு அழகாக வந்துடும். இப்போ அதை வந்து நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன கட்டாக பீஸ் அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிற போகிறோம். இதை நீங்கள் அப்படியே உடச்சி விட்டு சேர்த்துக்கிட்டால் கூட ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு. ஆனால் இது நம்ம வீடியோ அப்படிங்கிறனாலையும் இன்னும் பார்க்குறது கொஞ்சம் நல்லா அட்ராக்ஷனாக இருக்கணுன்றனால நம்ம வந்து இப்படி வந்து க்யூப் க்யூபாக வந்து கட் பண்ணி எடுத்துருக்கோம். இந்த முட்டையோடு சேர்த்து நீங்கள் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனு இல்லை 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்து செய்யும்போது அது கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு, இது நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் நான் கடலை மாவு சேர்க்கலை.
இப்போ அதுக்கப்புறம் நம்ம வந்து கடாயை காய வச்சுட்டு அதில் 2 குழிக்கரண்டி, அதாவது ஒரு 40 ml 50 ml வரைக்கும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூனு சோம்பு சேர்த்துட்டு 2 பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை பொரிஞ்ச உடனேயே நம்ம வந்து சின்ன பீஸாக, அதாவது பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி அதோடு சேர்த்துக்கோங்க. இது ஒரு 120 கிராம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சுக்காவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி பொன்னிறமாக வரணுங்க. அப்படின்னா தான் இந்த சுக்கா வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே நான் இதோட இந்த சுக்காவுக்கு, இந்த முட்டை சுக்காவுக்கு தேவையான அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் அரை ஸ்பூன் தான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து கடைசியாக வந்து மிளகுத்தூள் சேர்க்க போகிறோம். அதனால் இந்த காரம் கரெக்டாக இருக்கும். இந்த மசாலாலாம் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வந்து நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பெரிய தக்காளி ஒரு பீஸை வந்து நல்லா நறுக்கி நல்லா நைஸாக தக்காளி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த ஒரு தக்காளி பழம் வந்து 60 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தக்காளி பேஸ்ட்டை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் கழுவி ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படிங்கும்போது அந்த தக்காளி வெங்காயம் மசாலாலாம் கொஞ்சம் நல்லா தொக்கு மாதிரி அப்படி வரும். இப்போ பார்த்திங்களா, நம்ம வந்து மூடி போட்டு 5 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா அந்த நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டதெல்லாம் நல்லா வற்றிட்டு கொஞ்சம் நல்லா தொக்கு மாதிரி வந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிற போகிறோம். நீங்கள் மொதயே வெங்காயம் வதக்கும் போதே சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வெங்காயத்தோடயே சேர்ந்து வதங்கிரும். ஆனால் இப்போ நீங்கள் இந்த இஞ்சி பூண்டு சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல மணமாக சூப்பராக இருக்குங்க. நல்லா அந்த மசாலாவோடலாம் சேர்ந்து வரும்போது இந்த வெள்ளைப்பூடு இஞ்சியோட வாசம் சும்மா கம கமன்னு வீடே மணக்கும். இப்போ நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து முட்டையை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இந்த தொக்கோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. ரொம்ப நேரம் கிளறணும்னு வேண்டாம். லைட்டாக வந்து அந்த தொக்கு பூராமே அந்த முட்டையில் சேர்ந்து வர்ற அளவுக்கு நீங்கள் வதக்கி விட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம வந்து ஃபைனலாக நம்ம வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல காரமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. முட்டை சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதோட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து பாருங்களேன், சட்டி எப்படி காலி ஆகுதுன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்படி திரும்புறதுக்குள்ளேயுமே நீங்கள் வந்து இந்த முட்டை சுக்கா காலியாக போயிடும். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்தோடலாம் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருந்ததுங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்தது. நான் வந்து ஊத்தப்பம் மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அதோடு இந்த சுக்கா சேர்த்து சாப்பிட்டு பார்த்தோம். அந்த டேஸ்ட்டு அதை விட வேறு லெவலாக இருந்தது. நீங்கள் இதே மாதிரியே உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர் லைக் பண்ணாமல், ஷேர் பண்ணாமல், சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்திங்களா, நான் வந்து இந்த சுக்காவுக்கு ஊத்தப்பம் மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். அதோடு சேர்த்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. இந்த சுக்கா எப்படி இருக்குங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நான் மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன்.